Hello friend, back to Bhavani lifestyle. Happy very good morning friends. எப்போவுமே எனக்கு திங்கள் டு வெள்ளி வந்து பயங்கர டிராஃபிக் இருக்கும். சனிக்கிழமை வந்து எனக்கு அவ்வளோ டிராஃபிக் இருக்காது. ஆனால் இன்றைக்கி நான் நினச்சது ஒன்று, நடந்தது ஒன்று. மாப்பாலேருந்து என் கடைக்கு இங்கே வர்றதுக்கு கரெக்டாக எனக்கு ஒரு மணி நேரம் ஆயிட்டு. மாப்பா பைப்லைன் ரோடு எல்லாம் அவ்வளோ ஸ்ட்ரக் ஆகி இப்போ நிற்கி, என்னன்னு தெரியல. முந்திலாம் நான் காலையில் சாப்பாடு பன்னெண்டு மணி, பன்னெண்டரை மணி, ஒரு மணிக்கு சாப்பிடுவேன். இப்போல்லாம் காலையில் சாப்பாடு மத்தியானம் ரெண்டு, ரெண்டரை ஆகுது. கடைக்கு போகிறதுக்கு இதாக இருக்குது. இந்த வீடியோ நான் ஏன் எடுக்கிறேன்னா, எங்கள் வீட்டுக்காரன்ட்ட சொல்கிறாரு, நீ சும்மா சொல்கிற, டிராஃபிக் இல்லை ஒன்றும் இல்லை, எனக்கு எந்த டிராஃபிக்கும் கிடைக்கிறதுல உனக்கு மட்டும் எப்படி டிராஃபிக் கிடைக்குன்னு அவர் என்கிட்ட சண்டைக்கு நிற்காரு. அவர் எப்படின்னா பைக்கை வச்சு பூந்து நிமிர்ந்து நிமித்து போயிடுவார். நம்ம ஆட்டோவில் போகிறோம், ஆட்டோக்காரங்க ஒரு ஒரு இடமா நின்று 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 ஆளுங்க ஏற்றிட்டும் போகிறாங்க. நானும் நினச்சேன் ஸ்கூட்டி ஓட்டு பழகிக்கலாம், இந்த ஆள் வம்பில் நிற்க வேண்டாம், நம்மளும் பூந்து பூந்து போகலாம், நமக்கு தான் நடக்கிறதே கஷ்டம், நான் எங்கே ஸ்கூட்டியை ஓட்ட, என்ன விடுங்க, நான் பரவாயில்லை, நான் கடைக்கு போகிறேன், ரெண்டு இல்லை மூணு மணிக்கு போனாலும் நம்மளை கேட்க யாரும் கேட்க மாட்டாங்க. இவர் மட்டும் கொஞ்சம் ஏசுவார். ஆனால் ப்ளஸ் யாராவது கர்ப்பிணி பெண்ணுக்கு வயிற்று வலி வந்து ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போகும்போது நான் நினைக்கிறேன் இந்த டிராஃபிக்கில் குழந்தை வண்டியிலே பிறந்துரும் போல். ஃபஸ்ட்டு நாங்கள் இங்கே தான் இருந்தோம் வீடு, எங்கள் வீடு இங்கே தான் பலாவாவில் இருந்தது. இந்த டிராஃபிக்கு பயந்து என் சின்ன பையன் வீட்டுக்கு வர்றதுக்கே விட்டுட்டான். மாதத்துக்கு ஒரு தடவை பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டாரு. அதே மாதிரி எங்கள் பெரிய பையனுக்கு ட்ராவல் பிஸ்னஸ் தான், அவருமே வந்து ரொம்ப டயர்ட் ஆகிட்டாரு. ஏன் எதுக்கு இந்த இடத்துல மட்டும் இவ்வளோ டிராஃபிக் ஆகுதுன்னு அந்த ஆண்டவருக்கு தான் தெரியும். எனக்கு ஒன்றும் தெரியும் எனக்கு ஒன்றும் தெரியாது. இந்த இடத்துல மட்டும் ஏன் இவ்வளோ டிராஃபிக் ஆகுது? ட்ரக்காரங்க காரணமா, ஆட்டோக்காரங்க காரணமா, இல்லை இந்த மாதிரி காரக்காரன் காரணமா யாரும் தெரியல. இந்த வீடியோ பார்த்து இன்னைக்கு நான் பொய் சொல்லலைன்னு ப்ரூவ் பண்ண போகிறேன். ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் ஓகே, இதே எனக்கு பொழப்பா போச்சு. பாவம் பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைங்கள்லாம் பன்னெண்டு மணிக்கு உள்ளே இருக்கணும். மணி இங்கேயே ஒரு மணி ஆகிட்டு என்ன செய்வாங்க? குட்டி குட்டி பாப்பா பசங்களாம் இருக்காங்க. இப்போ டிராஃபிக்லேருந்து தப்பிக்கணும்னு பார்த்தா இவர் ஏச்சிலேருந்து தப்பிக்க முடியாது எனக்கு. இந்த வண்டிக்காரங்களுக்கும் பணத்தையும் கொடுத்துட்டு பல மணி நேரம் வண்டியிலே இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வீடு பக்கத்தில் இருந்தால் ஒரு மணி நேரத்தில் நடந்து வந்துடலாம் நான் நினைக்கிறேன். எனக்குமே நடந்து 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 ஒரு பக்கம் கை காலெல்லாம் வேலை செய்யாமல் ஆயிட்டு. என்ன பிரச்சனைனா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கரெக்டாக ஒரு மணிக்கு மார்க்கெட்டு போனான்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி வர்றதுக்கு அஞ்சரை ஆறு மணிக்கு வந்துடுவார். அவர் எவ்வளோ லேட்டாக போகிறாரோ திருப்பி வர்றதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. எங்களுக்கு ஒன்றுலேருந்து அஞ்சு பெரிய கஸ்டமர் இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் அஞ்சு மணி ஆகிட்டுனா கஸ்டமர்லாம் வர ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் என்கிட்ட எங்கே எங்கேன்னு கேட்பாங்க. அதுக்கும் வேறு வழி இல்லை. இந்த கடவுள் தான் என்னை காப்பாற்றணும். ஒன்று நான் கடையை மாற்றுனா தொழில் கெட்டு போயிடும். ரெண்டாவது நான் வீடை மாற்றுனா வாடகை கொடுக்க பணம் இல்லை. இதுதான் என்னோடய நிலமை. நான்.